ஹலோ மக்களே, வீரா மாறன் சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம வீராவும் அவங்க அண்ணன் பாண்டியனோட ஆட்டோ இந்த மாதிரி சுக்கு நூறா ஆயிட்டேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்த மாறனும் வீரா இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை மறுபடியும் புதுசு மாதிரி மாற்றி டெக்கரேட் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியா வீராவும் சமாதானம் ஆகுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்மணியும் அங்கே வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அதை செக்கப் பண்ண டாக்டரும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு சொல்லவும் நம்ம முத்துலக்ஷ்மி சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பாண்டியனோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்க, பாண்டி தான் இனிமே உனக்கு குழந்தையாவே வந்து பிறக்க போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷம் ஆகுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீரா, மாறன் அப்படி சுற்றி உள்ள ராமச்சந்திரன் குடும்பம் எல்லாருமே சேர்ந்து இந்த ஆட்டோவோட நிலைமை இப்படி ஆயிட்டே, யார் இந்த வேலையை பண்ணியிருப்பா, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுக்குநூறாக இருக்க ஆட்டோவை எப்படி நாளைக்கு ஆட்டோ ஸ்டாண்டில் எடுத்துட்டு போய் அண்ணனோட பேரையும் வைக்க முடியும் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் நினச்ச வீராவும் சரி இப்படியான ஆட்டோவை எப்படியாவது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது சரி ஆட்டோ ஃபுல்லாகவே டேமேஜா எப்படின்னு கேட்கவும் ஃபுல்லாகவே டேமேஜ்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த மெக்கானிக்கும் எப்படியும் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட ஆயிரும்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே வீராவும் இவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போகிறது, என்ன செய்யறது, எதுவுமே புரியலே, எப்படி இருந்தாலும் நாளைக்கு இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. வீராவும் அவசரமாக வெளியில போகிற மாதிரி தெரியுது. அதை பார்த்துட்டு இருந்த பிருந்தா, முத்துலட்சுமி எல்லாரும் எங்கே வீரா இப்போ போகிற, ஆட்டோவை பார்க்க எப்படியும் உனக்கு வருத்தமாக தான் இருக்கும், ஆனால் நீ எங்கே போகிற இப்போ சொல்லிட்டு போன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வீராவும் இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன், எப்படியும் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும், எதுக்கும் வருத்தப்படாதுங்கன்னு சொல்லிடுறாங்க. மாறனும் இதுக்கெல்லாம் காரணம் அந்த விஜயா தான் இருக்கும் கண்டிப்பாக, அவ தான் காலையிலேருந்தே பார்த்துட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருந்தால் அவளுக்கு பொறுக்கவே செய்யாது. அதனால தான் அந்த அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஆட்டோவில் இருக்குது, அதனால் செக் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லவும் அந்த அதிகாரிகளும் எதை பற்றி யோசிக்காமல் ஆட்டோவை இப்படி சுக்குநூறு ஆகிட்டாங்களே அப்படின்னு நினச்சி கோபப்படுறாங்க. இதெல்லாம் விஜயம் ஒரு சைட்லேருந்து பார்த்துட்ருக்காங்க. வள்ளியம்மையும் ராமச்சந்திரன்கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்களான்னா எவ்வளோ விஷயங்கள் இங்கே நடந்துட்டுருக்குன்னு, இது எல்லாத்துக்கும் காரணம் விஜய்னு தெரிஞ்ச அப்புறமும் நம்ம அவளை எதுவுமே பண்ண முடியலை, அவ தான் வேணும்னு திட்டம் பண்ணி இந்த ஆட்டோவை இப்படி பண்ணியிருப்பா, அந்த குடும்பமே பாண்டியனை இழந்த வருத்தத்தில் இருக்காங்க. அப்படி இருந்த பிறவும் சரி அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் ஃபங்க்ஷன்லையாவது நல்லபடியாக அவங்க அண்ணனுக்கு ஒரு பேர் கிடைக்குதுன்னு பார்த்தா அதுக்கும் ஆப்பு வச்சுட்டா இந்த விஜி, இவளையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அண்ணா, இப்போவாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரனும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், இத்தனை நாளாக நான் தான் கண்மூடித்தனமாக அவளை நம்பிட்டே இருந்தேன், இப்போ அவளை பற்றி தெரிஞ்சப்புறமும் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு, கார்த்தியோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டேன்னு நினச்சி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமிக்கும் அந்த ஆட்டோவை பார்த்து ரொம்பவே தாங்க முடியல. என்னோட பையனோட ஆட்டோ இப்படி ஆயிட்டே, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பிருந்தா, கண்மணி எல்லாரும் அந்த ஆட்டோவை பிடிச்சிட்டு அவ்வளோ வருத்தப்படுறாங்க. என் பையன் நல்லா இருந்தபோது எப்படியெல்லாம் இந்த ஆட்டோவை பார்த்துப்பான், இப்போ இந்த நிலைமையை பார்க்கும்போது ஏதோ என் பாண்டியனுக்கே ஏதோ ஆன மாதிரி மனசு கஷ்டமாட்டு இருக்குன்னு முத்துலட்சுமி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்கவும் பிருந்தாவுக்கும் கண்மணிக்கும் இன்னும் கொஞ்சம் வருத்தம் ஆயிடுது. சுத்தி இருந்த ராகவனும் கார்த்தியும் கண்மணி பிருந்தாவை எவ்வளவோ சமாதானப்படுத்தின பிறவும் அவங்க அழுதுட்டே இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாத ராகவனும் கண்மணி கிட்ட, சரி கண்மணி, நீ எதுக்கும் கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோவை எப்படியாவது நாங்கள் சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ராகவன், கார்த்தி, மாறன் எல்லாரும் சேர்ந்த மாதிரி அந்த ஆட்டோவை எப்படியாவது நாங்கள் சரி பண்ணிடுவோம்னு செம மாசா டயலாக் விடுறாங்க. அவங்களோட ஒய்ஃப் எல்லாம் பயங்கர வருத்தத்தில் இருக்கும்போது அண்ணன் தம்பியெல்லாம் ஒற்றுமை இருந்து இந்த மாதிரி பண்ணுறதை பார்க்குறதுக்கே அந்த சீன் செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எங்கெல்லாம் சுற்றிட்டு வந்தாலும் வீராவுக்கு எல்லா பணமும் கிடைச்ச மாதிரி இல்லை, ரொம்பவே டல்லாவே வீட்டுக்கு திரும்பி வராங்க. அம்மாட்ட என்ன சொல்கிறது, ஆட்டோவை பார்த்து அம்மா அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கா எல்லாருமே ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. இப்போ மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வராங்க. அதே சமயத்தில் வீராவும் அங்கே வந்து எங்கே ஆட்டோ அப்படின்னு கேட்கவும் ஆட்டோவும் பழைய மாதிரியே செமையாட்டு ரொம்ப டெக்கரேட் பண்ணி நல்லாவே இருக்குது. அதை பார்த்த வீராவுக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது. என்னடா கொஞ்சம் முன்னாடி போகும்போது ரொம்ப டேமேஜாகவே தானே இந்த ஆட்டோ இருந்துச்சு, இப்போ மட்டும் எப்படி இப்படி சரி ஆயிட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு எல்லாரும் மாறன் தான் எல்லாம் காரணம், நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போனல, இப்போ பாரு நம்ம ஆட்டோ சரியாயிட்டுன்னு சந்தோஷம் ஆகுறாங்க. இதெல்லாம் தள்ளி இருந்து பார்த்த விஜி பயங்கர காண்டாக்கி, நம்ம என்னதான் பண்ணாலும் இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த மாதிரி ஆட்டோவை திருப்பியும் சரியாக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. எப்படியாவது இவங்களோட ஒற்றுமையை குலைச்சி ஒவ்வொரு ஒருத்தரையும் தனியாக பிரிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அவங்க அம்மாவும் விஜய் கிட்ட வந்து நீ சொல்றது எல்லாமே சரிதான் விஜய், அவங்கள எப்படியாவது ஒன்னொன்னா பிரிச்சிடணும்னு சொல்றாங்க. விஜயும் அடுத்த பிளானை போடுறதுக்கு தயாராகிட்டாங்கன்னே சொல்லலாம். மாறனும் வீரா கிட்ட நீ நினைச்ச மாதிரியே எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, எதையே பற்றியே கவலைப்படாத, நம்ம நினைச்ச மாதிரியே மச்சானோட பேர்ல ஆட்டோ ஸ்டாண்ட் மட்டும் இல்லாம எப்படியும் ஒரு நற்பணி மன்றமா ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியப்படுத்துறாங்க. தன்னோட அண்ணா கண்டி இவ்வளோ விஷயங்களை செய்த மாறனை பார்த்து வீராவுக்கு பயங்கர சந்தோஷம் ஆகுதுன்னே சொல்லலாம். ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஃபங்க்ஷனும் சிறப்பாகவே முடியுது. அப்படியே வீராவும் செம மாசா விஜய்கிட்ட வந்து நீ என்னெல்லாம் பிளான் பண்ண, எல்லாத்துக்குமே ஆப்பு வச்சோம் பார்த்தியா, எங்களை எப்படியாவது அடித்து துரத்திடலான்னு பார்த்த, அது மட்டும் இல்லாமல் என்னோட அண்ணன் ஆட்டோவுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நீ தான், எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்னதான் பிளான் போட்டாலும் உன்னோட நாடகம் எல்லாம் இனி இங்கே நடக்காதுன்னு சொல்லி பேசுகிறாங்க. அதை கேட்ட விஜயம், நான் என்ன பண்ணேன், அந்த ஆட்டோக்கு எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, நான் ஒன்றும் அதிகாரிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணலை, தேவையில்லாமல் ஏன் மேலே பழிய போடாத, எது எடுத்தாலும் நான் தான் செய்தனா அப்படின்னு அசால்ட்டாக கேட்குறாங்க. வீராவும் உன்னோட நடிப்பெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்க, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், இனிமே இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடாத வரைக்கும் உனக்கு நல்லதுன்னு சரியா பேசிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்மணி அங்கே வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த பிருந்தாவும் என்னாச்சுன்னு சொல்லி பதறி போய் கண்மணியை பிடிக்கிறாங்க. கண்மணியும் அப்படியே மயங்கி விழுந்துறாங்க. சரி வீட்டில் உள்ளவங்களும் பதறி போய் என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரையும் கூப்பிடுறாங்க. டாக்டரும் கண்மணியை செக்கப் பண்ணிட்டு எல்லாமே நல்ல விஷயந்தான், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு குட் நியூஸ் தான் சொல்கிறாங்க. என்னவா இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கும் போது டாக்டரும் கண்மணி கன்சீவா இருக்கான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ராகவன், வீரா எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி ஆயிடுது. முத்துலட்சுமியும் கண்மணியை பார்த்து, என்ன கண்மணி, பாண்டியனோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் சொல்லியிருக்க, கண்டிப்பாக பாண்டி தான் உன் வயத்துல வந்து குழந்தையா பிறக்க போறான்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வீரா மாறன் எல்லாம் பயங்கர சந்தோஷம் ஆகி வீராவும் நம்ம அண்ணனே இந்த வீட்டில் வந்து குழந்தையா பிறக்க போறான்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஆகுறாங்க. இதெல்லாம் கேட்ட வள்ளியம்மா, மாறன், ராகவன் எல்லாரும் சந்தோஷமா இருக்க ராமச்சந்திரனும் இனி இந்த வீட்டில் இன்னொரு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லி சந்தோஷம் ஆகும்போதே இனி விஜிக்கு மட்டும் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா அடுத்த சூழ்ச்சியை பண்ண ஆரம்பிச்சிடுவான்னு நினைக்கிறாங்க.